எவன் பொண்ணை தொடுறானோ அவன் தலையை வெட்டுற மாதிரி அவனுக்கு ஐயா. அதை மட்டும் நீங்க செய்யுங்க. நாங்க ஒரு பன்னெண்டு மணிக்கு கூட போக முடியல, எங்களால சுதந்திரமே கிடையாது. நாம புதூர் புதூர் வண்ணாங்குடி புதூர். இந்த கோரிக்கையை மட்டும் நீங்க செய்யுங்க. பலாப்பழம் எப்படி முள்ளா இருக்கோ அதில் உள்ள பழங்கள் வந்து நமக்கு வெளியில பார்க்கல அது முள்ளா இருக்கும், ஆனா குத்தும். ஆனா உள்ளக்கு அதை சாப்பிட்டோம்னா எவ்வளவு தித்திக்குமோ உங்க ஆட்சி வரட்டும். ஆனா எங்களுக்கு கோரிக்கை வந்து பஸ் கிடையாது. எங்களுக்கு ரெண்டு பஸ் தான் வருது, சாயந்தரம் ஒண்ணு ஈவினிங் ஒண்ணு தான் சார் வருது. இடையில பஸ் கிடையாது. நாங்க அங்க இருந்து மூணு மைல் தூரம் அங்க இருந்து நாங்க நடந்து வரோம் சார். ஆட்டோவுக்கு பைசா கொடுத்து வரணும், இருக்கிறவங்க கொடுத்து வராங்க, இல்லாதவங்க இந்த வெயில நடந்து வரணும் சார். பஸ்ஸுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி தந்துருங்க. எந்த நியூஸை திறந்தாலும் ஒண்ணு டு அஞ்சு வயசு பிள்ளையிலேயே ரொம்ப
பெரியவர்களே, தாய்மார்களே, இப்ப நமது ஒரு சகோதரி வந்து ரெண்டு கோரிக்கைகளை இங்கே வைக்கிறார்கள். தேவையான பஸ் வசதி இங்கு இல்லாத காரணத்தினால் பள்ளி மாணவர்களும் நாங்களும் பெண்களும் தாய்மார்களும் மிகவும் சிரமப்பட்டு தான் நடந்து சென்று போய் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே எங்களுக்கு தேவையான பஸ் வசதி செய்து தரப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உறுதியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் நான் பேசி இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நாங்கள் பாதுகாப்பான பாதுகாப்பாக சென்று வர முடியவில்லை, சிறுமிகள், சிறுவர்கள், தாய்மார்கள், சகோதரிகள் என்று சொல்லியிருக்கிறார்கள். காவல்துறை, மாவட்ட காவல்துறை அதிகாரியிடம் இது பற்றி கலந்து பேசி உரிய நடவடிக்கை சட்டப்படி எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க நிறைவேற்றி கொடுங்க. நானும் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேன். நியூஸை திறந்த உடனே அந்த நியூஸ் தான் சார் கேட்கற மாதிரி இருக்கு காலையிலேயே. அதை கேட்ட உடனே அம்மா நம்மளுக்கே டென்ஷனா இருக்கு. ஏன்னா நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோம் ஐயா. இதை நீங்க வந்து நீங்க வரணும், கண்டிப்பா வரணும். வந்தீங்கன்னா நீங்க வந்து இந்த இதை வந்து எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க. வேற எது வேணாலும் போட்டோம், இந்த பொம்பளை பிள்ளை விஷயத்துல மட்டும் நீங்க எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து தந்துருங்க. ஆனா எவன் தொடுறானோ அவன் தலை இருக்க கூடாது சார். அது மட்டும் ரொம்ப உறுதி சார்.
எந்த ஊர்லக்கா? எந்த எந்த
என் பேர் ராதிகா.
என்ன கோரிக்கை வச்சு ஐயாட்ட? என்ன கோரிக்கை வச்சு சொல்லுங்க. என்ன என்ன
நான் வந்து நான் வந்து பூவலத்தூர். என் அப்பா பேர் வந்து விஜயராகவன், அம்மா பேர் வந்து ராமலட்சுமி. நான் வந்து மண்ணாங்குடியில வந்து புது ஊர்ல வந்து கல்யாணம் பண்ணி வந்திருக்கேன். வேற என்ன சொல்லணும்?
நீ வேற அவன் ஐயாட்ட வந்து என்ன கோரிக்கை வச்சீங்க?
என்ன கோரிக்கை வச்சேன்னா, எங்க ஊருக்கு பஸ் வர மாட்டேங்குது அடிக்கடி, ரொம்ப சிரமப்படுறோம். சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைய பெ பெரியவங்க ரொம்ப வயதானவங்க எல்லாம் பஸ்ல வர முடியல, ரொம்ப சிரமப்படுறாங்க.
சொல்லுங்க.
எங்களுக்கு பஸ் வசதி செஞ்சு தரணும். ரெண்டாவது வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆ சொல்லுங்க.
ஏன்னா நானும் வந்து
இங்க பாதுகாப்பு இல்லையா?
ஏன் இங்க பாதுகாப்பு இல்லை?
பாதுகாப்பு கிடைக்கல.
ஆ.
ஏன்னா நியூஸை திறந்த உடனே சின்ன பிள்ளையில இருந்து பெரிய பிள்ளைய வரைக்கும் இந்த ரிப்போர்ட் வந்துகிட்டே தான் இருக்கு. இதை யாராவது ஏற்பாடு பண்ணி ஏதாவது முடிவு பண்ணி தராங்களா? கிடையாதுல்ல. நம்ம நியூஸ்ல கேட்கறோம், அதை கேட்டுட்டு அப்படியே நம்ம காது வாக்குல விட்டுட்டு போயிடுறோம். இது வந்து யாரு எவன் பொம்பளை பிள்ளைய தொடுறானோ அவன் தலையை வெட்டணும், இல்ல தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
கீழே தாண்டா இது பண்றேன்.
அப்பதான் பொம்பளை பிள்ளை மேல தொடுறதுக்கு அவங்க பயப்படுவாங்க.
இப்ப யார்கிட்ட கோரிக்கை வச்சீங்க?
ஓ பன்னீர்செல்வம் அவர்கிட்ட வச்சிருக்கேன்,
அவர் என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொன்னார் அதுக்கு?
நிறைவேற்றி தரேன்னு சொல்லியிருக்காரு, கேட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காரு.
சரி. உங்க பேருக்கா?